ஜார்க்கண்ட் மாநில தலைநகர் ராஞ்சியில் ஒரு அசாதாரண சம்பவம் நடந்துள்ளது. அதாவது, அங்கு வசிக்கும் ஒரு வீட்டின் உரிமையாளரான புரந்தர் மஹ்தோ ஒரு புலியை தனது வீட்டிற்குள் அடைத்து வைத்துள்ளார். வீட்டு உரிமையாளர் புரந்தர் மஹ்தோவின் கூற்றுப்படி, அதிகாலை 4:30 மணிக்கு தனது ஆடுகளை வீட்டிலிருந்து வெளியே அழைத்துச் செல்ல எழுந்தபோது ஒரு பெரிய புலியானது சட்டென பாய்ந்ததாகவும், இதனால் பயத்தில் உறைந்து போய் அவர் புலியை வீட்டிற்குள் வைத்து பூட்டியதாகவும் தெரிவித்துள்ளார். பின்னர் வீட்டிற்குள் தனது இரு மகள்களும் இருந்ததால் தைரியத்தை வரவழைத்து வீட்டு கதவை திறந்து இரண்டு மகள்களையும் பத்திரமாக வெளியே அழைத்து வந்துள்ளார். அதன்பின் புலியை மட்டும் வீட்டிற்குள் வைத்து பூட்டியுள்ளார். தொடர்ந்து இந்த சம்பவத்தை புரந்தர் அக்கம் பக்கத்தினரிடம் சொல்ல உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதற்கிடையில் இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் கூட்டம் கூடவே புலியை பத்திரமாக மீட்கும் பணியில் சற்று தாமதம் ஏற்பட்டது. வனத்துறையினரும் பெட்லா தேசிய பூங்காவிலிருந்து வந்த அதிகாரிகளும் புலியை மீட்க வந்தனர். பின்னர் மயக்க ஊசி செலுத்தி அந்த புலியை பத்திரமாக மீட்டனர். அந்த புலியை வனப்பகுதிக்கு விடுவிக்க முடிவு செய்துள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.